அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபீ மஹ்கமி தன்ஸீல் இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன வஅத்த லஹும் சஈரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஷம்ஸில் அன்பியா பத்ரில் முர்சலீன் வகுத்துபில் அவுலியா வஃப்திகாரில் முத்தகீன் தாஜில் உம்மத்தி ஷஃபீல் முத்னிபீன் ஷஃபீஇ யௌமில் கியாமா. அல்லாஹு யா காதி. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன வஅத்தலஹும் சஈதா, அல்லாஹ் இறை மறுப்பாளர்களை, காஃபிர்களை சபிக்கிறார், அவர்களுக்கு சயீர் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறார். நம்ம வீடுகளில் சாதாரணமாக நம்முடைய பிள்ளைகளை சபிப்போம். நீ நல்லா இருக்க மாட்ட, நீ உருப்பிட மாட்ட, நீ எல்லாம் எங்கே படித்து தேர போகிற, வாத்தியார் சொல்லுவார். ஒவ்வொரு வாத்தியாரும் தினம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீ எல்லாம் எங்கே உருப்பிட போகிற. இதெல்லாம் சப் சபித்தல் வகையை சார்ந்தது. அதுலேயும் ஒவ்வொரு அம்மாவும் தன்னுடைய பிள்ளைகளை சபிக்கிறது இருக்கு இல்லையா? நீ எல்லாம் மாமியா வீட்டுக்கு போனால் தான் திருந்துவ. மகளை பார்த்து அம்மா சொல்லுவா, இங்கேயே நீ ஒழுங்கா இல்லைன்னா உன்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுருவேன். இந்த மாதிரி சபிக்கக்கூடிய வார்த்தைகள் நிறையா பெண்கள் வந்து பேசுவார்கள். அதுலேயும் ஒரு முழுமையான ஒரு நல்லதொரு மனநிலை இல்லாத ஆண்களும் நிறைய சபிப்பார்கள். அல்லது ஒரு விசாலமான அறிவு இல்லாதவர்கள், அறிவில்லாத ஆண்கள் சபிப்பார்கள். இதை நம்ம பார்க்குறோம். இந்த சபித்தல் குறித்து அல்லாஹு தாலா இந்த சபித்தல் என்கிற இந்த செயல் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. அல்லாஹ் மட்டும்தான் சபிக்கிறதுக்கு தகுதியானவன். அவன் தான் ஒரு ஆளை பார்த்து சொல்லலாம், நீ நரகவாதி, நீ எல்லாம் வந்து நல்லா இருக்க மாட்ட, இப்படி அல்லாஹ் மட்டும்தான் சொல்லலாம் அந்த வார்த்தையை. மனிதர்கள் இதை சொல்வதற்கு தகுதியே கிடையாது. ஆனா சொல்றாங்க. இந்த சொன்னா அந்த வார்த்தை பலிக்குமா?
சபிக்கக்கூடிய இந்த வார்த்தையை ஒருத்தர் மேல நம்ம சொன்னா பலிக்குமா என்று கேட்டால், ஆனா பலிக்கும். ஒரு ஆளுக்கு துப்பாக்கி எடுத்து முறையா பயிற்சி எடுத்து சுடலை, சுட்டுட்டான், ஒருத்தன் மேல அது போய் விழுந்துருச்சு, அதனால அவன் பாதிக்கப்படுவானா மாட்டானா? ஒருத்தன் கத்தி எடுத்து குத்தணும்னு குத்தல, மேல இருக்கக்கூடிய சொரக்காவை அப்படியே ஒரே வெட்டா வெட்டிடுவான்னு சொல்லி ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கான், வெட்டுறான். ஏத்தாப்புல ஒருத்தன் வந்துட்டான், வெட்டு விழுவுமா விழுவாதா? இதுதான் சொல்லக்கூடாது. ஆனா சொன்னால் அந்த வார்த்தை பலிக்குமா என்றால் பலிக்கும். அது உடனேவும் பலிக்கலாம், காலதாமதமாகவும் பலிக்கலாம். அது சொன்னா நீ யாரை பார்த்து சொன்னியோ சபிச்சையோ அது அவருக்கும் பலி போய் சேரலாம். அது அவருக்கே போய் சேரவிட்டால் அது திரும்ப உனக்கே வந்துவிடும். இதுதான் சபித்தலினுடைய சுருக்கமான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, புகாரில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, லஅனல் முஃமினு க கத்லிஹி, ஒரு முஃமினை சபிக்கிறது அவனை கொலை செய்வதற்கு சமமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னமினல் கபாயிரு ஐ யல்அனு ரஜுலு வாலிதைஹி, பெரும்பாவங்களில் ஒன்று சபிப்பது. ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை சபிக்கிறான். சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், தாய் தகப்பன ஒரு புள்ள சபிப்பானா? எல் அனு ரஜுலு வாலிதைஹி, எப்படி அவன் சபிப்பான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவன் மற்றொருவருடைய தாய் தகப்பனை திட்டும் பொழுது அவன் இவங்களுடைய தாய் தகப்பனை திட்டுவான். இதுதான் சபித்தல். இப்ப நான் ஒருத்தன் இன்னொருத்தனை கோபத்துல கெட்ட கெட்ட வார்த்தைகளை நான் திட்டணும்னா அவன் என்ன செய்வான்? என்ன பதிலுக்கு அவனும் என்ன அதே போன்ற கெட்ட வார்த்தைகளால கண்ணாடிக்கு முன்னால் நிக்கிற மாதிரி தானே கோபத்துல இருக்கும் பொழுது மட்டும் நம்ம எப்படி எந்த வார்த்தைகளை பயன்படுத்துறோமோ அதே வார்த்தையை அப்படியே சொல்லுவான். அஸ்ஸலாமு அலைக்கும்னா வஅலைக்கும் சலாம், அதே வார்த்தையை தான் திரும்பி சொல்லுவான். Good morning, good morning. கண்ணாடிக்கு முன்னால் நிக்கிற மாதிரி தான் கோபத்துல எந்த வார்த்தையை சொன்னாலும் அவனும் அதே வார்த்தையை திரும்ப சொல்லுவான். அதனால ஒரு மற்றவருடைய தாய் தந்தையை திட்டும் பொழுது அவன் இவனுடைய தாய் தந்தையை திட்டுவான். இவனுடைய தாய் தந்தையை திட்டுவதற்கு காரணம் இவனாகவே இருக்கிறான். அதனால் இதுவும் சபித்தலை சார்ந்ததுதான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மற்றொரு ஹதீஸ்ல, இந்த ஹதீஸ் திருமதி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஹதீஸ்ல புகாரி முஸ்லீம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சபிக்கிறான்.
சபிச்ச உடனே இந்த வார்த்தை இருக்குதுல்ல, சபிக்கப்பட்ட வார்த்தை, இந்த வார்த்தை நேராக அல்லாஹ்கிட்ட மேலே போகுது. மனுஷனுக்கு தான் சபிக்கிறதுக்கு உரிமை இல்லையே. உரிமை இல்லாத இந்த வார்த்தையை இவன் சொன்னதுனால இந்த வார்த்தை மேல போனதுமே அல்லாஹ் வானத்தினுடைய கதவுகள்லாம் மூடிடுறான். நீ இங்கெல்லாம் வராத, உனக்கு இங்க இருக்கிற இடம் இல்லை, போ கீழே என்று அவன் மூடி விடுகிறான் கதவுகளை. அது கீழே வருது. கீழே வரும்போது பூமியினுடைய கதவுகளும் மூடப்படுகிறது. நீ கீழேயும் இறங்கிறாத, நீ போனீங்கன்னா யாருக்காவது ஏதாவது நேர்ந்துரும், அதெல்லாம் நீ கீழேயும் இருந்துராத, நீ இங்கே நின்றுக்கன்னு சொல்லி பூமியினுடைய கதவுகளும் மூடப்படுகிறது. ஆனா இந்த வார்த்தை அங்க நடுமுறையை கொஞ்ச நாள் சுத்தி இருந்துட்டு திரும்ப கீழே வந்துடுது. கீழே வந்து யாரை பார்த்து அவன் திட்டுனானோ அவன் வீட்டுக்கு அந்த வார்த்தை போகுது, அந்த மனுஷனுக்கு அந்த வார்த்தை போகுது. அங்க போன பிறகு இப்ப அல்லாஹ் அங்க வந்துடுறான். அந்த வார்த்தைக்கு அவன் உரியவனாக இருந்தால் அந்த வார்த்தை அவனை தண்டிக்கும், பாதிக்கும், அவனுக்கு என்னத்தை ஏற்படுத்தணுமோ அதை ஏற்படுத்தும். அந்த வார்த்தைக்கு அவன் உரியவனாக இல்லாமல் இருந்தால் அந்த வார்த்தை திரும்ப அப்படியே வரும். எங்க போறது? சரி, சொன்னவனே இருக்கிறான், அவனை போய் பிடிச்சிக்குவோம் என்று சொல்லி அந்த வார்த்தை சொன்னவனே வந்து பிடித்துக் கொள்ளும். இது புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ். நம்ம நினைக்கிறோம் சாதாரணமான ஒரு வார்த்தைன்னு. தமிழ்ல ஒரு வார்த்தை பதில் பழமொழி சொல்லுவான் இல்லையா, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். இப்படிதான் ஒரு மனுஷன் கெட்டு போறது. நம்ம அதிகமாக ஒருவரை சபிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்மையே திரும்ப வந்து சார்ந்து நம்மை நாமே சபித்து கொண்டதாக ஆகி நாமளே நாசமாக போகிறதுக்கு நம்முடைய வார்த்தைகளே காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிக்காதீங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க ஒரு ஹதீஸ்ல, திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னல் லஆனீன லா யகூனுன ஷுஹதா வலா ஷுஃபா யௌமுல் கியாமா. சபிக்கிறாங்களே அவர்கள் ஷஹீதுகளாக ஆக மாட்டார்கள், யுத்த காலத்தில் இறந்து போக மாட்டாங்க. அவங்க தான் ஷஹீதுடைய அந்தஸ்தே கிடைக்காது சபிக்கிறவனுக்கு. அதே போல மறுமை நாளையில அவன் யாருக்கும் பரிந்துரை செய்கிற பாக்கியமும் கிடைக்காது. ஒரு ஆலிம்சா இருக்கிறாருன்னா அவருக்கு எழுபது பேரை பரிந்துரை செய்து சொர்க்கத்துக்கு அழைத்துட்டு போக வாய்ப்பு கிடைக்குமா? இதே போல ஒரு ஹாஃபிஸாக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? இப்ப ஒரு நல்ல தாயாக இருந்தா, நல்ல தகப்பனாக இருந்தா அவங்க சில பேர்ல பரிந்துரை செஞ்சு அழைச்சிட்டு போலாம். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சபிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உடையவனாக இருந்தால் அவனுக்கு மறுமை நாளையில ஷஃபாத்து பரிந்துரை செய்கிற உரிமை அவனுக்கு மறுக்கப்பட்டுவிடும். நீ காலமெல்லாம் திட்டிட்டு கிடந்த, இங்க இருந்து யாரை நீ கூப்பிட போற, உனக்கு அந்த உரிமையே இல்லை, போடா என்று அல்லாஹு தாலா அவனை அந்த உரிமையை இல்லாமல் ஆக்கி விடுகிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுகிறார்கள், ஒரு மனுஷனை சபிக்க வேண்டும் என்கிற நிலை ஏற்பட்டால் கோபத்தின் உச்சத்தில் அதை வரக்கூடிய வார்த்தை தான் அது. கோபத்தினுடைய அடுத்த கட்டம் சபிக்கிறது தான், திட்டுறது. அதுக்கு அடுத்த கட்டம் தான் சபிக்கிறது. கோபம், திட்டுதல், அதுக்கு அடுத்த கட்டம் சபித்தல். இந்த வரிசையில நீங்க திட்டணும் சபிக்கணுங்கிற நிலை ஏற்பட்டால் நீங்க திட்டாதீங்க, சபிக்காதீங்க. அல்லாஹ் மகஃபிர் லஹு, இறைவா அவனை மன்னிச்சிடு. யா அல்லாஹ், பார்க்குறோம்ல சில பேரை, இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் எனக்கு பிள்ளையா கொடுத்துருக்கிறியே, இவனை போய் எனக்கு புருஷனா கொடுத்துருக்கிறியே. இதுதான் சபிக்காம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. பெருமானார் சொல்லி தராங்க, இறைவா இவனை மன்னிச்சிடு, அல்லாஹ் இவனுக்கு நல்லா இருகாம் பண்ண, இவனுக்கு உன் புறத்திலிருந்து அருளை கொடு. இப்படி சில வார்த்தைகளை சொல்லி அந்த கோபத்தை தணித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லைசல் முஃமினு பித்தஆன், ஒரு முஃமின் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. வலல் லஆன், சபிக்கவும் கூடாது. வலல் ஃபாஹிஷ, அருவருப்பான வார்த்தைகளையும் பேசக்கூடாது. வலல் பதிஅ, பிறருடைய மனம் புண்படும்படியான வார்த்தையும் பேசக்கூடாது. இதுதான் ஒரு உண்மையான மூமினுக்கு அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரில் ஒரு ஹதீஸு ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்துல்லான்னு சொல்லி ஒரு சஹாபி இருந்தார். அவர் நல்ல நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு மனிதர், நகைச்சுவையாக பேசுவார். அவரை பேச விட்டு ரசூல்லா முதற்கொண்டு உட்கார்ந்து கேட்பாங்க எல்லாரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சஹாபி. அவர்கிட்ட ஒரு சின்ன கெட்ட பழக்கம் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ மது குடித்து விடுவார். ஏற்கனவே குடிச்சிட்டு இருந்தவங்க தானே, இஸ்லாத்துக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதனால அந்த பழக்க தோஷத்துல என்னைக்காவது யாராவது சொல்லி இழுத்துக்கிட்டு போய் ஊத்தி கொடுத்துட்றாங்க, குடிச்சிடுறாரு. இது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வந்தாலும் இவரே குடிச்சிட்டாலும் ரசூல்லா கிட்ட நேரா வந்துடுவார். யார் ரசூல்லா, நான் குடிச்சிட்டேன், எனக்கு கசையடி கொடுத்துருங்க என்று அவரே வந்து நின்று கொள்வார். இப்படி வந்து அவரே அடியை வாங்கிட்டு போயிடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பார்த்துட்டு இவர் அடிங்க, எண்பது அடி அடிங்க என்று சொல்லிவிடுவார்கள். அடி அடி கொடுக்கப்படும், வாங்கி கொண்டு சென்று விடுவார். இப்படி நடக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடக்கும். இது இது நடக்கிற காலத்துல ஒரு தடவை இவருக்கு அடி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்க இருந்த சஹாபாக்கள்ல ஒரு ரெண்டு சஹாபாக்கள், இதெல்லாம் இந்த மனுஷனுக்கு தேவையா, எதுக்குங்க இந்த வயசுல போய் இவர் குடிச்சு குடிச்சிட்டு இருக்கிறாரு, ரசூல்லாவுடைய கோபத்துக்கு ஆளாகிறாங்க இவரு, இதெல்லாம் இந்த மனுஷனுக்கெல்லாம் என்ன கேடு வருமோ, எப்படி போவாரோ, இதெல்லாம் பேசுவாங்கல்ல. அப்படி இப்படி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் காதுபட கேட்கிறார்கள். அவருக்கு அங்க செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை வழங்கப்படுது, பரிகாரம் வழங்கப்படுது, முடிஞ்சு போச்சு. இவரை பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அல்லாஹ்வினுடைய தண்டனை கொடுக்கப்பட்டுருச்சு. ஆனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவரை ஏன் நீங்கள் சபிக்கிறீர்கள், அவரை ஏன் நீங்க சபிக்கிறீங்க? இவர் அல்லாஹுவையும் ரசூலையும் ரொம்ப நேசிக்கிறார் உங்களுடைய நேசத்தை விட. ரெண்டு பேரும் அமைதியாயிட்டாங்க. அல்லாஹையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவரை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அவர் தப்பே குடிச்சிருந்தாலும் வேற தப்பு தவறுகளை செய்திருந்தாலும் அவங்கள நம்ம திட்டக்கூடாது, சபிக்கக்கூடாது. ஏதோ அவர் சூழ்நிலையில அவர் அந்த தப்பு செஞ்சிட்டார். ஆனா அவர் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவராக ஐந்து நேரமும் தொழக்கூடியவராக இருந்தால் அவரை நாம் எதுவும் சொல்லக்கூடாது என்பதுதான் உண்மை. புகாரில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் ஒரு பயணத்துல போய் கொண்டே இருக்கிறாங்க. ஒட்டகத்துல போறாங்க. அப்ப ஒரு அன்சாரி பெண்மணியும் ஒரு ஒட்டகத்துல வராங்க. அந்த ஒட்டகம் சரியா போக மாட்டேங்குது. அதுல நிறைய சாமான் ஏற்றிருக்கிறாங்க. அந்த பொம்பளையும் அந்த அன்சாரி பெண்மணியும் ஒட்டகத்துக்கு மேல உட்காந்துருக்கிறாங்க. அந்த ஒட்டகம் சரியா போக மாட்டேங்குது. அப்ப அந்த பெண்மணி அந்த ஒட்டகத்தை சபிக்கிறார். என்ன இலவுடா இது, பேசுவோம்ல, என்னமோ ஒரு வார்த்தையில அந்த அம்மா அந்த ஒட்டகத்தை சபிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பதான் அந்த ஒட்டகத்தை கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த அம்மா சபிக்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காது கொடுற காது கொடுத்து கேட்டுட்டாங்க. கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஒட்டகத்தை நிறுத்தி கொண்டு அந்த அம்மாவுடைய ஒட்டகத்தை நிறுத்திட்டு, இந்த அம்மா சபிச்சதுனால அந்த சபித்தல் இந்த ஒட்டகத்துக்கு நிகழ்ந்து விட்டது, அந்த சபித்தல் நிகழ்ந்து விட்டது. இதுல இருக்கக்கூடிய சாமான உடனே இறக்கிடுங்க, வேற ஒட்டகத்துல மாத்திருங்க, இந்த ஒட்டகம் நம்மளோட வரக்கூடாது, சபிக்கப்பட்ட ஒட்டகம் நம்மளோட வரக்கூடாது, இதை எப்படியே விட்டுடுங்க, இதை யாரும் பயன்படுத்தவும் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இது புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். சபிக்கப்பட்டவர்கள் நம்மோடு இருப்பது பெரும் பாவம். ஏன்னா இந்த சொடைம் வாசிகள் ஓரின புணர்ச்சியில் ஈடுபட்ட அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் வாழ்ந்த அந்த பகுதியை கடந்து போகும்போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பகுதிகளை கடந்து போகும்போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இடத்துல சீக்கிரமா வேகமா போயிடுங்க, இங்கெல்லாம் யாரும் தங்காதீங்க, இங்கு சபிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்த பகுதி இது என்று சொல்லி அச்சுறுத்தி அந்த மக்களை, சஹாபாக்களை வேகமாக அந்த இடத்தை கடந்து போக சொன்னார்கள்.
காரணம், இது இறைவனுடைய முனிவுக்கு, இறைவனுடைய சாபத்திற்கு உட்பட்ட இந்த இடம். அந்த இடத்துல இன்னைக்கு கூட அது இருக்கலாம், இன்னைக்கு கூட அந்த இடத்துல அது இருக்கலாம். அதனால நம்ம இருக்க இருக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்களா? சபிக்கக்கூடாது. ரசூல்லா சபிச்சிருக்காங்களா யாரையாது அப்படின்னா அந்த அபூ ஜஹலு, அபூ லஹபு இப்படியெல்லாம் சில பேரை சபிச்சிருக்கிறாங்க ரசூல்லா. அப்பவும் அல்லாஹ் தஆலா சொன்னா, நீங்க சபிக்காதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை திரும்ப வாங்கிட்டாங்க. ஆனா அந்த வார்த்தையை திரும்ப வாங்கி கொண்டாலும் கூட என்ன செஞ்சாங்க? லா தலஅனு பிலானத்தில்லா, அல்லாஹ் மட்டுமே சபிக்க வேண்டும், அந்த வார்த்தையை கொண்டு நீங்க யாருமே சபிக்காதீங்க. வலா பி கலபிஹி, நீங்க அப்படி சபிச்சு அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகிடாதீங்க. வலா பின் நாரி, கோபத்துல எந்த வார்த்தையும் சொல்லிடாதீங்க. நீ இந்த நரகத்துக்கு தான் போவ என்பது போன்ற வார்த்தைகளையும் யார் மேலேயும் நீங்க பயன்படுத்தாதீங்க. திருமதியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அத்தஹிது இந்தக அஹ்தன் லன் தஹ்லஃப நீஹி, இறைவா நான் உன்னிடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்கிறேன், இதுக்கு நீ மாறு செய்ய மாட்டாய் என்று நான் நினைக்கிறேன். ஃப இன்னமா அன பஷருன், நானும் ஒரு மனுஷன்தான். ஃப ஐயில் முஃமினீன ஆதைத்தஹு ஷதம்தஹு லஅன்தஹு ஜல்ததஹு, இறைவா முஃமின்கள்ல யாரையாகிலும் நான் மதன மனவேதனைப்படுத்தும்படி பேசி இருந்தாலோ, அவர்கள் மனவேதனைப்படும்படி பேசி இருந்தாலோ, திட்டி இருந்தாலோ, என்ன அதே போல அடித்திருந்தாலோ, அதே போல சபித்திருந்தாலோ, ஃபஜ் அல்ஹா லஹு சலாத்தன் வ ஜகாத்தன், அதற்கு பகரமாக அருளையும் பாவ பரிகாரத்தையும் அவர்களுக்கு நீ கொடுத்து விடு. வ குர்பத்தன் து கர்ரிபுஹு இலைக்க யௌமுல் கியாமா, மறுமை நாளையில அவர்களுக்கு உன்னிடத்தில் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க. நான் யாரையும் சபிக்கல, யாரையும் திட்டல, யாரையும் கோபப்படுத்தல, யாருடைய மனசும் புண்படும்படி பேசல. பேசியிருந்தால் அவர்களுக்கு மறுமை நாளில் உன்னிடத்தில் ஒரு நெருக்கத்தை கொடுத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக இப்படி ஒரு துவா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால யாராயிரம் ஒருத்தர் ரசூலுல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி இருந்தாலும் கூட இந்த துவா என்ன செஞ்சிடும், அல்லாஹ் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதான் நம்ம வாழ்நாளே இப்படி ஒரு துவா செஞ்சு வச்சுக்கணும். இறைவா நான் யாரையும் சபிக்க கூடாதா, நான் யாரையாக சபித்து விட்டால் அதை அதை சபித்தலாகவே ஏற்றுக்கொள்ளாத, எடுத்துக்கொள்ளாத, அதுக்கு பகரமாக அவங்களுக்கு நீ அருள் செய், பரக்கத் செய், உன் புறத்திலிருந்து எல்லா வளங்களையும் நீ கொடு என்று நாம் இப்போ பொதுவாக ஒரு துவா செஞ்சு வச்சுக்கணும் வாழ்நாளையில்.
நம்ம என்னைக்காவது ஒரு வார்த்தையில என்னைக்காவது ஒரு நேரத்தில் ஒரு வார்த்தையை விட்டுருவோம் இல்லையா, அன்னைக்கு இந்த துவா அவர்களுக்கு பகரமாக போய் சேர்ந்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அல்லாஹ் அழகவே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாமா துல்பிகார் சாஹிப் அவர்கள் தங்களுடைய நூலில் ஒரு நூ ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறார்கள். நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு பெண்மணி ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. நம்ம வீட்டில் எல்லாருமே நம்ம பிறந்திருக்கோம், நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க பிறந்திருக்குது. அந்த பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே கிடக்கும். சின்ன பிள்ளைங்க நை நை நைன்னு அழுதுகிட்டே கிடக்கும். தாய் என்ன செய்வா? எங்கே போனாலும் தூக்கிட்டு போவா, தூக்கிட்டு வருவா. சமையல் பண்ணும்போது கூட தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு தான் சமையல் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நடக்குது இல்லையா வீடுகளில்? கீழே போட்டால் அழுவான். இந்த மாதிரி ஒரு பையன் அழுதுகிட்டே இருந்திருக்கிறான் குழந்தை. இந்த அம்மா தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு தூக்கிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வீட்டு வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்க முடியாமல் அந்த பையனுக்கு பால் கொடுத்து வயிறு ரொம்பிடுச்சுன்னா தூங்கிவான்னு நினச்சி கொஞ்ச நேரம் இந்த அம்மாவும் படுத்து பாலை கொடுத்து அப்படி தூங்க போட்டுட்டு அப்போதான் சமையல் கட்டுக்கு போணுச்சு. போய் என்னமோ ஒரு ரெண்டு வேலை தான் பார்த்துருக்கு, மூணு நிமிஷம் தான் இருக்கும், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும், அதுக்குள்ள குழந்தை முழிச்சுக்கிட்டான். இப்போ அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லுது, நீ அப்படியே தூங்கி இருக்க கூடாதா, நீ அப்படியே தூங்கி இருக்க கூடாதா அப்படின்னா என்ன அர்த்தம்? செத்து இருக்க கூடாதா அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த அம்மா சொல்லிடுச்சு. இது நடக்கும் தானே, நம்ம வீடுகளை சாதாரணமா சொல்லுவோமே, அப்படியே நீ தூங்கி இருக்க கூடாதா அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. அதான் வந்தாங்க, அப்புறம் தூக்குனாங்க, பாலை கொடுத்தாங்க. காலங்கள் உருண்டோடுது. பையனுக்கு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, நல்லா படித்தான், பட்டம் வாங்கினான், நல்ல ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிது, பெரிய மாதத்தில் லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான். அவனுக்கு நல்ல இடத்துல உயர்ந்த இடத்துல கல்யாணம்லாம் பார்த்தாச்சு, பேசியாச்சு. கல்யாணத்துக்கு மூணு நாள் வீட்டில் பரணி மேலே ஒரு சாமான் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு அவன் அந்த பையன் ஒரு நாற்காலியை போட்டு மேலே ஏறுறான், தவறி கீழே விழுகிறான், ஸ்பாட்டில் மவுத்து. தவறி கீழே விழுந்து ஸ்பாட்டில் மவுத்து, இறந்து போயிட்டான். இப்போ இந்த அம்மா அப்படியே பரிதவிச்சு போகுது. மூணு நாளில் கல்யாணம், இவ்வளோ தூரம் படித்து படிக்க வச்சு செலவு பண்ணி ஆளாக்கி பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு? ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் இறந்து போறான்னா ஒரு தாய்க்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த தகப்பனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ அம்மா அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த தகப்பனாக ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு போகும்போது பள்ளிவாசலில் இருந்த ஹசரத் அவர் ஒரு கனவு கண்டிருக்கிறார். கனவு கண்டுட்டு அந்த அந்த ஹசரத் அந்த தகப்பனாரை கூப்பிட்டு சொல்லுகிறார், உங்கள் பையனுக்கு போகிறான் இறந்ததுக்கு காரணம் உங்கள் மனைவி தான்.
சின்ன வயசுல ஒரு தடவை இப்படியே தூக்கிடக்கூடாதா அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தை பழிப்பதற்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அந்த வார்த்தை பழிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு என்று சொன்னார்களாம். அதனால அவங்க சொன்ன வார்த்தை இது. அவங்க எழுதுறாங்க இந்த மாதிரி, நம்ம ஒரு வார்த்தை நம்ம பேசுகிறோம்னா அது இன்னைக்கே நடக்கணுங்கிறது இல்லை, இருபத்தஞ்சி வருஷமும் ஆகும், முப்பது வருஷமும் ஆகும், ஐம்பது வருஷமும் ஆகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ட உம்ரா செய்ய போகிறோம் என் என்று கனவு கண்ட அந்த கனவு ஆறு வருஷம் கழிச்சு தான் பழிச்சுது, நனவுக்கு வந்துச்சு. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் நாம் யாரையும் சபிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, பிறர் மனம் புண்படும்படியாக பேசக்கூடாது, நம்மை மற்றவர்கள் சபிக்கும்படியாகவும் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. இது இஸ்லாத்தில் ஒரு மூமினுடைய அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நாவை சபிக்காத நாவுகளாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் சபிக்காத நாவுகளை அல்லாஹ் தஆலா உருவாக்கி தருவானாக. சபர் என்கிற அழகிய பொறுமையை தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த எல்லா வகையான நற்காரியங்களை ஒப்புக்கொண்டு பிரதிபலன்களை மிகப்பெரிய அளவில் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.